Doctor, பச்சை குழந்தை மாதிரி அந்த பொண்ணு பால் கொடுக்க வந்தா அதுக்கு பாவாடை துணி வாங்கி கொடுத்து பாரி விழலான்னு பாக்குறியா?
இப்ப அதுக்கு என்ன?
நான் யார் தெரியுமா? ரோஷக்காரன், ரோஷக்காரன். ஆனா நீ வேஷக்காரன். வேட்டு வச்சு உன் வேஷத்தை கலைக்கல. போஸ்ட் பாக்ஸ் நினைச்சேன்.
அடியே லட்சுமி, சுப்புத்தாயி, நல்லம்மா, முனியம்மா எல்லாரும் ஓடியாங்கடியே, ஓடியாங்க.
என்னாச்சு? ஏன் இப்படி கத்துற?
அடவே ஒண்ணு, இந்த புள்ள தான் கூப்பிட சொல்லிச்சு, கூப்பிட்டேன். இத பாருப்பா, நீ சொன்ன மாதிரி என் வயசுத்த பொண்ணுகளை கூப்பிட்டுட்டேன். விஷயத்தை விலாவரியா சொல்லிவிடு.
என்னது வயசொத்த பொண்ணுங்களா? ஐயா வெக்கத்தை பாரு. நம்ம ஊர்ல புதுசா டாக்டர் வந்திருக்காரு. அவர் எல்லாருக்கும் ஓசியிலே புடவை கொடுக்கறாராம். இப்ப கூட நம்ம பால்கார பொண்ணுல அதுக்கு பாவாடை துணி கொடுத்திருக்காரு. ஏய் உடுக்கடிக்கிறோம் பொண்டாட்டி, ஒத்தையில போனா வச்சுக்கோ ஓலப்பாய சுத்தி அமைச்சிருவான். மொத்தமா போனீங்கன்னா தான் பட்டு புடவை கிடைக்கும். எப்படி வசதிய?
ஏண்டி தம்பிதான் சொல்லிடுச்சுல, ஏன் நிக்கிறீங்க? வாங்கடி வாங்க.
இளமை இதோ இதோ காலேஜ் டீனேஜ் பெண்கள்.
ஐயா டாக்டர்,
என்ன
நீ ஏண்டி லவுக்கியோட வந்த? அது இல்லாம இருந்திருந்தா அதையும் சேர்த்து கொடுப்பாங்கல்ல.
என்ன எல்லாரும் கும்பலா வந்திருக்கீங்க? உடம்பு சரியில்லையா?
சின்ன வயசு சிவப்பு தோலுமா இருந்தாதான் குடுப்பியா?
எது?
தபால்கார தம்பி தான் சொல்லிச்சே, நீ எல்லாருக்கும் லவ்கையும் புடவையும் கொடுக்கறேன்னு.
கீரை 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 கீரை.
செல்லம்மா,
ஏன் அழுவுற?
உன்னை பார்த்தா என் செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வருது. அவளும் இப்படித்தான் தழுக்கு முழுக்கனே இருப்பா.
இருக்கும் இருக்கும், மூஞ்ச பாரு. ஏன் அழுவுற?
முடியம்மா, உன்னை பார்த்தா என் செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வருது. அவளும் இப்படித்தான் குண்டு குண்டா இருப்பா.
யார பார்த்தாலும் பொண்டாட்டின்னு சொல்லி ஏன் அழுவுற?
பொன்னம்மா, உன்னை பார்த்தா என் செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வருது. அவளும் இப்படித்தான் உன்ன மாதிரி ஒல்லி ஒல்லியா இருப்பா.
மூஞ்ச பாரு. ஏன் அழுவுற?
அம்மா கண்ணம்மா, உன்னை பார்த்தா என் செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வருது. அவளும் உன்ன மாதிரி இப்படி குட்டையா இருப்பா.
மூஞ்சில கொள்ளிக்கட்டை வைக்க ஆளை பாரு.
இங்க பாரு, பால்காரன் ஒரு சாராய கடையே வச்சிருக்கான், பாத்து வா. என்ன என்ன செத்து போன உன் பொண்டாட்டி மாதிரியா இருக்காளா? அப்புறம் ஏன் அழற?
செத்து போன என் குழந்தைய அவன் பார்த்தது மாதிரி இருக்கு.
ஐயோ, இது ஏன் குழந்தையாடா? கொஞ்சம் விட்டா குடும்பமே நடத்திடுவான்.
கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்துருச்சி வெக்கத்தை விட்டு பேசி பேசி என்ன ஆஸ்பத்திரிக்கு போறா?
லட்சுமி, நீ இங்கே இரு, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். டாக்டர் ஐயா, இன்னைக்கு நான் கொண்டாந்துருக்கிற பாலை குடிச்சு பாருங்க, அப்படியே அசந்து போடுவீங்க. எங்க வீட்டு மாடு கண்ணு குட்டி போட்டுச்சு, அதான் திரட்டு பால் காய்ச்சி கொண்டாந்துருக்கேன். குடிச்சு பாருங்க, உங்க டவுன்ல இதெல்லாம் கிடைக்காது.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆமா, இது என்ன கோலம்?
எது?
இந்த பாவாடை சட்டை நான் வாங்கி கொடுத்ததானே?
ஆமா.
அதுக்குள்ள எந்த வேலையும் முள்ள கிழிச்சு எப்படி? உங்க அப்பா உன்னை எப்படித்தான் கட்டி மேய்க்கிறானோ?
சும்மா வெடுக்கு வெடுக்குன்னு வையாத டாக்டர் ஐயா.
வையாம நொய் வாங்க. ஆமா, துணி எப்படி கிழிஞ்சது?
எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருமா? காசு இல்லனா வீட்டுல இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வித்து குடிச்சிட்டு வருமா? இப்படிதான் போன வருஷம் தீபாவளிக்கு புதுசா ஒரு பாவாடை சட்டை எடுத்து வச்சிருந்தேன். அதையும் கொண்டு போய் எங்க அப்பா வித்து குடிச்சிருச்சு. எங்க அண்ணன் நீங்க பார்த்து எடுத்து கொடுத்த புது துணியும் எங்க அப்பா எடுத்து வித்து குடிச்சிருச்சுன்னா அதான் நானே கிழிச்சு ஒட்டு போட்டு தச்சிட்டேன். இப்ப சொல்லுங்க, நான் செஞ்ச தப்பா?
அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை ஒரு தெய்வமன்.
ஏய், இப்படி வா. என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
சந்தேகம் தீர்ந்துருச்சு, சந்தோஷம் வந்துருச்சு. நம்ம ருக்குக்கு பாசமலரையே உருவாக்கிட்டீங்களே டாக்டர். நீங்க பாசமலர் அண்ணன் தங்கச்சி மாதிரி அண்ணனுக்கு தங்கச்சியாவும் தங்கச்சிக்கு அண்ணனாவும் இருந்தா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. என்ன ருக்கு, என்ன டாக்டர்?
ருக்கு, அந்த ஊசி எடு.
அவனா ஊசி எடுக்கிறேன்.
ஏய், என்னடா குலுக்கிக்கிட்டே வர்ற குடிகார பயல?
ஆத்தா பக்கிசாம்.
அத்தா அத்தா அத்தா
அது அடுப்பு அங்க உட்காராதயா, இங்க உட்காரு.
அத்தா, உன் குடும்பம் இந்த கிராமத்துக்கு செய்யற சேவை இருக்க சும்மா சொல்லக்கூடாது அத்தா. ஆண்டவன் ஆத்துக்கு ரெண்டு கரை வச்சாலும் வச்சா உன் புள்ள என்னடா அக்கறையில ஊத்தி ஊத்தி குடுக்குற, நீ என்னடா இக்கரையில அக்கறைய ஆக்கி ஆக்கி போடுற. ஆத்தா, உன் குடும்பத்து அடுப்பு மட்டும் எரியலனா இந்த கிராமமே களை எழுந்துடும் ஆத்தா.
போதும், அந்த போக்கத்தை பயலை பத்தி என்கிட்ட பேசாதே, ஒழுங்கா தின்னுட்டு போ.
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
ஆரம்பத்திலையா சாம்பார் ஊத்தட்டுமா? இந்த சாம்பார்.
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
என்னையா நேத்து வச்சு மீன் குழம்பு இருக்கு, ஊத்தட்டுமா? ம்.
ஆத்தா, காரம் பத்தல ஆத்தா.
என்னையா காரம் பத்தலையா? காரமா பத்தல? கொஞ்சம் இதை வந்துட்டு இப்ப நான் கொடுக்குற காரத்தை சாப்பிட்டு இனிமே காரத்தை பத்தி நீ நினைக்கவே கூடாது. காரமா கேக்குற காரம் காரம் பத்தலையா?
ஆமா ஆத்தா.
ஏன்
கூட ஆத்தா அப்படியே குடிச்சிடுறேன்.
குடி
ஆத்தா, உன் கை பக்குவத்தை காட்டிட்டியே, சாம்பார் தானே?
குடி. ஆமா.
ஆத்தா.
என்னடா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஏன்டா கூலி வாங்காம இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? என்னன்னு விளக்கமா சொல்லி தொலைங்களேன்டா.
முதலாளி, சரியா போதையேறி எனக்கு 3 மாசம் ஆச்சு. இப்போலாம் வீட்டுக்கு போனா தலைவாசல் தலையில இடிக்க மாட்டேங்குது. கட்டண வேட்டி சட்டையோட ஒழுங்கா வீடு போய் சேரல முதலாளி. இது உங்களுக்கே நியாயமா?
இருளப்பா சாராயம் குடிச்சா எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு, பாம்பு கடிச்ச மாதிரி, தேள் கடிச்ச மாதிரி பக்குன்னு ஏற வேணாம் முதலாளி.
ஏய் இருளப்பா.
முதலாளி,
இவங்களுக்கு ஒரு குறைனா என் மனசு தாங்காதடா. நீ என்ன பண்ணி ஏது பண்ணி எனக்கு தெரியாது. சாயந்தரம் உன் சாராயத்தை குடிக்கிறப்போ பாம்பு தேளு கடிச்ச மாதிரி போத பக்கு நேரணும். அவன் அவன் வீட்டுக்கு போறப்ப வேட்டி துணி கூட இல்லாம உருண்டுகிட்டே வீடு போய் சேரணும். என்ன
கவலையை விடுங்க முதலாளி. பாம்பும் தேளும் என்ன, நாயும் நட்டுவாக்காளியும் சேர்ந்து கடிச்ச மாதிரி காய்ச்சிடுறேன், சரிதானே?
என்னடா சந்தோஷம் தானே? இப்பவே வேட்டி சட்டையில அவத்து ரெடியா வச்சுங்கடா.
லட்சுமி, இத தின்னுட்டு தண்ணி குடிமா. நில்லு, நில்லு, எங்க போற நீ?
கடைக்கு போறம்மா. பால்
சரை கடைக்கு தானே? உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நீ உள்ள போ, நீ திருந்தவே மாட்டேன்.
என்ன விட்டுருமா ஐயா, என்ன விட்டுருமா, பூட்டாதம்மா, அம்மா என்ன பூட்டாதம்மா.
போ போனா.
ஏய், போத பத்தல போத பத்தலன்னு சொன்னீங்களேடா, இத அடிச்சு பாருங்க. உலகத்திலேயே இதை விட போதை எவனாலும் ஏத்த முடியாது. அடிக்கடா, அடிங்க.
ஐயோ பூட்டிட்டாலே அம்மா, வெளியே விடுமா என்ன. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? கையெல்லாம் நடுக்குது, மருந்து போட்டா தான் சரியாகும். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பிள்ளைய வளர்த்துருக்கவும் மாட்டேன், எவ்வளவு பெரிய சவத்தையும் கட்டியிருக்க மாட்டேன்.
ஐயா டாக்டர் ஐயா, ரெண்டு கண்ணும் தெரியலையா?
டாக்டர் ஐயா,
என்னாச்சு? என்னாச்சு?
டாக்டர் ஐயா, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வந்து கண்ணு தெரியலன்னு சொல்றானுங்களே ஐயா.
என்னையாச்சு? அவர் பிடிச்சுக்க, அந்த மருந்து ஊத்த அவருக்கு.
விஷம் கலந்த சாராயத்தை குடிச்சிட்டாங்க ஐயா, அதனாலதான் அப்படி ஆகி போச்சு. காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்கய்யா, டாக்டர் ஐயா, காப்பாத்துங்கய்யா, காப்பாத்துங்க.
ஏண்டா அறிவு கிட்ட நாய், சாராயத்துல என்னத்தடா போட்டு காய்ச்சி தொலைச்ச?
முதலாளி, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் பேட்டரி கட்டையும் வார்னிஷும் போட்டு காய்ச்சின முதலாளி.
நம்ம சாராயம் குடிச்ச அத்தனை பேர் ஆஸ்பத்திரி மயங்கி கிடக்குறாங்கடா. நகரடா பள்ளி.
முதலாளி.
அம்மாடி ருக்கு, என்ன வெளியே விடுமா?
நில்லு நில்லு நில்லு, எங்க போற நீ?
அம்மா கை கால்லாம் நடுக்குதுமா, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்டா.
சாராய கடைக்கு தானே போயிருந்தேனா 20ஓட 21 நீயும் பாடியில போயிருப்ப.
20 பேரு பாடியில போயிட்டானுங்களா?
பிள்ளை குட்டி வீதி நிலையுமே, பொண்டாட்டி தெருவுல நிப்பாளே, கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு பெத்த பிள்ளைய விட்டுட்டு செத்து போனியாடா பாவி.
ஐயோ, என்னடா இது அநியாயமா இருக்குதா? படுபாங்களா அந்த மாதிரி பண்ணிட்டீங்களாடா? பழம் பட்டையை போட்டு காய்ச்சிங்கடானா பள்ளி பாம்பை போட்டு காய்ச்சிட்டீங்களாடா?
எல்லாம் உன்னால வந்துடுற நாய். ஏண்டி ஒப்பாரி வைக்கிறீங்க? அதான் டாக்டர் கவனிக்கிறான்ல.
அந்த பாத்திரம் கொடுங்க. பெரியவரே, இது உங்க வீடு இல்ல ஆஸ்பத்திரி. சத்தம் போடுற வேலையெல்லாம் வேற எங்க வச்சுக்கோங்க.
அட பாவி, நாசமா போக. நீ நல்லா இருப்பியாடா? இத்தனை பேரோட குடும்பத்தை அழிச்சிட்டியாடா பாவி.
வணக்கம். ஏமா என்னாச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க?
வாங்க இன்ஸ்பெக்டர், பாத்தீங்களா?
ஏன் டாக்டர், இந்த நாய்ங்கெல்லாம் எலி மருந்து குடிச்சாத்தானுங்களா இல்ல மூட்டை பூச்சி மருந்து குடிச்சாத்தானுங்களா?
மருந்து இல்ல, விஷச்சாராயத்தை குடிச்சு செத்துருக்காங்க.
<laughs> என்ன டாக்டர் நீங்க சின்ன பிள்ளை மாதிரி புரியாதனமா பேசாதீங்க. சரி, பூச்சி மருந்து குடிச்சா நான் எழுதிக்கிறேன், நீங்க கையெழுத்து போட்டுருங்க. அதை விட்டு விட்டு கள்ளச்சாராயம் விஷச்சாராயம்னுட்டு நம்ம இருளப்ப இருக்கானே, மத்த விஷயத்துல எப்படியோ, ஆனா சாராயம் காய்ச்சறதுல தொழில் சுத்தம். இத பத்தி இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். என்னடா இருளப்பா?
ஆமாங்க ஐயா. இன்ஸ்பெக்டர், கள்ளச்சாராயம் காய்ச்சி இத்தனை பேரை சாகடிச்சு இருளப்பன உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
டாக்டரே, இவனுங்க செத்தது எனக்கு மட்டும் வருத்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இவனுங்க சொந்தக்காரங்கெல்லாம் பணத்தையாவது முழுசா எடுத்துட்டு போய் எரிக்கணும்னு ஆசைப்படுறானுங்க. அவனுங்க ஆசையை நம்ம தடுக்கப்படாது பாருங்க. பாவம், கொடுத்துருவோம்.
இன்ஸ்பெக்டர், நீங்க போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது உங்க கடமை. அதை விட்டுட்டு காசுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா சட்டத்தை சவப்பட்டிகளை அடசாத்த அர்த்தம். இதுக்கு நீங்க சரியான நடவடிக்கை எடுக்கல, நான் கமிஷனர் வரைக்கும் போக தயங்க மாட்டேன், ஜாக்கிரதை.
என்ன மிரட்டுறீங்களா?
ஓடப்பட்டு கொலை வழக்கை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
அதுல அந்த ஊர் இன்ஸ்பெக்டரையும் 4 கான்ஸ்டபிளையும் 14 வருஷம் உள்ளதல்லார ஒரு டாக்டர், அவரையாவது தெரியுமா?
யார் அவரு?
அந்த டாக்டர் வேற யாரும் இல்ல, நான் தான்.
என்ன இன்ஸ்பெக்டர் உங்களே மிரட்டுறேன்?
சுமாரியா? கான்ஸ்டபிள் இருளப்பனை அரெஸ்ட் பண்ணுங்க. பெரியவரே, நீங்க கூட்டத்தோட ஒதுங்கிருங்க, நான் இருளப்பனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன். 302 டெட் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏய், சாராயமா காய்ச்சற உன்னால எவ்வளவு குடும்பம் அநியாயமா அழிஞ்சு போச்சு பாரு. சாராயம் காய்ச்சற கையை ஒழிச்சிடுறேன்.
டாக்டரே, என்ன விலங்க மாட்டி அசிங்கப்படுத்திட்டல்ல, வெளியே வந்தது உன்னை கவனிச்சுக்கிறேன்டா.
சாராயத்துல உடம்பு வளர்த்து வச்சிருக்கியா? போடா. அப்ப நான் வரட்டுங்களா சார்? நான் புதுசா கல்யாணம் ஆனவன் சார்.
பார்த்து நடந்துக்குங்க.
Okay sir. ஒரு ஸ்டேஷனுக்கு வா, துரும்பாக்கிறேன். ரெடியா ஜீப்ப.
டாக்டரே, என்ன யாருன்னு தெரிஞ்சு புடிச்சு கொடுத்துட்டல்ல, 6 மாசமோ 1 வருஷமோ வெளியே வரத்தான் போறேன். வந்ததும் கழுத்தை வெட்டாம விட மாட்டேன்.
யோ டாக்டர், என் ஆள்னு தெரிஞ்சு ரொம்ப புத்திசாலித்தனமா போலீஸ் கிட்ட பேசி இருளப்பனை புடிச்சு உள்ள தள்ளிட்டல. என் செல்வாக்குக்கு நான் நினைச்ச அன்னைக்கு சாயந்தரமே என்னால அவனை வெளியே கொண்டாட முடியும்டா. அவன் வெளியே வந்தது அவன் கையில அருவாளை கொடுத்து உன்னை கண்ட தொண்ட வெட்டி போடல. வடவா என் பேரை நான் மாத்திக்கிறேன்டா.
உன் பேரை மாத்திக்க ரெடி ஆயிக்க. உன்னையும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்பாம நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்.
பாக்கலாம்டா, பாக்கலாம்.
எங்க போயிட்டாரு? 2 நாளா சாப்பிட வரவே இல்லையே. என்ன பிரச்சனையோ? யார்கிட்ட சொல்லி விடுறது? செல்லமக்கா! எப்படியாவது செல்லமக்காவை வச்சுதான் காரியத்தை சாதிக்கணும்.
என்ன ஜோதி?
செல்லமக்கா, நீயே சொல்லு, நான் ஒரு வயசு பொண்ணு தானே?
திடீர்னு ஏண்டி அதுல உனக்கு சந்தேகம் வந்துருச்சு?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, நான் வயசு பொண்ணா இல்லையா?
ஆமா, வயசு பொண்ணுதான், யாரும் இல்லைங்கிறா.
சந்தைக்கு போன கிழவி அந்த ஆளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போலாம்ல. அடியே ஜோதி, டிஃபன்ல சாப்பாடு வச்சிருக்கேன், டாக்டர் தம்பி வந்தா போடு, இல்லன்னா நீயே கொண்டு போய் குடுத்துருன்னு வாய் நோகாம சொல்லிட்டு போயிட்டா. என்ன பெத்த ஆத்தாரத்தை அப்படி எல்லாம் சொல்லுவாளா?
அதுக்கேண்டி இந்த அலுப்பு அழுத்துக்கிற? நானும் ஆஸ்பத்திரி பக்கம் தான் போறேன், என்கிட்ட குடு, நான் கொண்டு போய் கொடுத்துறேன். முடிஞ்சா போட்டுட்டே போறேன்.
குடுத்துட்டு போனா போதும்.
ஏன் போட்டா உனக்கு என்ன?
அந்த போக்கத்து மனுஷன் குறை சொல்லிக்கிட்டே தின்னும். சுருக்குன்னு நீ ஏதாவது கேட்டுருவ, அப்புறம் அப்படி இப்படின்னு பாட்டி காது கேட்டுருச்சுன்னா என்ன பாட்டி புரட்டிரும் புரட்டி.
கொண்டாடி சோத்த.
பீடி குடிப்பீங்களா? சிகரெட்டு? அப்புறம் ஏன் உடம்பு இப்படி இறக்குது?
கஞ்சா மட்டும்தாங்க அடிப்பேன்.
கஞ்சா அடிப்பீங்களா? சீக்கிரம் போய் சேர்றதுக்கு இது போதுமே, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்ன இந்தாங்க, இதை 3 வேளை சாப்பிடுங்க. தினம் படுக்கும் போது இது ஒவ்வொன்றும் சாப்பிடுங்க.
வர்றாங்க.
வாங்க.
என்ன தம்பி, 2-3 நாளா வீட்டு பக்கமே வரல? புரியுதுப்பா, என் பிள்ளைய போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டியே, அதுக்காக நான் கோவப்படுவேன்னு தானே நீ சாப்பிட வரல. அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் அனுபவிக்கிறான், அதுக்கு நீ என்னப்பா பண்ண முடியும்?
அதுக்கு இல்லம்மா.
சரி சரி, வழக்கம் போல வந்து சாப்பிடு, அப்பதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும். வா.
பேத்தி சோறுதான் கொடுத்துருச்சா, பாட்டி கூப்பிடவே வந்துட்டாளா?
என்னடா செல்லம்மா ஆஸ்பத்திரி பக்கம்?
ஒண்ணுமில்லாதா, ராத்திரி எல்லாம் லொக்கு லொக்குன்னு ஒரே இருமலு.
உனக்கு இருமெல்லாம் ஊர்ல ஒரு கிழமை தூங்க மாட்டானே. சந்தைக்கு போன நேரமாச்சு, நான் வாரேன்.
என்ன செல்லம்மா, உடம்புக்கு சரியில்லையா?
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, உன் உடம்பு எப்படி இருக்கு? ஏன் டாக்டர் நீ சாப்பிட போகாம டிமிக்கி குடுக்கறது, அந்த ஜோதி பொண்ணு என்கிட்ட சாப்பாட்டை கொடுத்து அனுப்புறது? எத்தனை நாளா நடக்குது?
எது
ஒண்ணும் தெரியாத தம்பி நீட்டிட்டானா கம்பி. ஏன் டாக்டர் உங்க ரெண்டு பேருக்கும் காதலா? உங்களுக்கு தூது விடுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
அது? அது வந்து
வந்தாவது போயாவது விஷயமான ஆள் தாயா நீ. தூண்டில் போட்டாலும் போட்ட நல்ல விராலாத்தான் மாட்டிருக்கு. நான் வரேன்.
செல்லம்மா
கவலைப்படாத டாக்டரு, நான் கீரை மட்டும்தான் விற்பேன்.
இந்தாங்க மாமா, பால் குடிங்க. ஐயோ மாமா, கைய விடுங்க மாமா. சட்டுன்னு பாலை குடிச்சு ஆளை விடுங்க மாமா.
எட்டலையே,
ஐயோ என்ன மாமா நீங்க டம்ளரை தாண்டி பிடிச்சா எப்படி மாமா எட்டும்?
வாய்க்கு எட்டலையே.
ஐயோ மாமா, அக்கா குளிச்சிட்டு இருக்கு, வந்தா திட்டுவாங்க, விடுங்க மாமா. ஐயோ மாமா வேணாம் மாமா, விடுங்க.
உளுந்தியாகாரி கைய பிடிச்சா அக்கா கரிச்சட்ட தஞ்சி வாழ்க, அது இயற்கை.
ஐயோ யாரோ வந்துட்டாங்க.
என்ன பகல்லையே பல்லாங்குழி விளையாடுற?
கபடி விளையாடுறாங்க வேலை பையன்.
அது சரி, ரெண்டு கட்டு பீடி ரெண்டு தீப்டி கொடு, நாளைக்கு காசு வாங்கிக்க.
நீ நாளைக்கு வந்து வாங்கிக்க.
இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு காசு கிடைக்கும். நாளைக்கு என்ன அம்புட்டு ஓசி இல்ல கொடுக்க வேண்டியிருக்கு.
ஏன் நான் என்ன இழிச்ச வாயனா?
நாளைக்கு இருள போய் ஜெயில இருந்து வெளியே வர்றான்ல, அவங்கிட்ட போய் உன்னை பத்தி அதே அவனை விலங்கு பட்டு இழுத்துட்டு போகும்போது நீ கொல்லுன்னு சிரிச்சேரி விழா.
என்ன பத்தி? யோ நான் எங்க சிரிச்சேன்?
அது மட்டுமா, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னு நீ எல்லாருக்கும் மிட்டாய் கொடுத்தேன்னு அவங்கிட்ட போய் ஒரு பொய்ய சொன்னா உன் தலை உன்கிட்ட இருக்குமா?
யோ ஏன் போய் சொல்ற? உனக்கு என்னையா வேணும்?
யோ என்ன என் மாமனை ரொம்ப தான் மிரட்டுற?
அடியே சண்டை போடுற நேரமா இது? உளுந்தியா புத்திய கரெக்டா காமிச்சிட்டியே. கட்டணம் பொண்டாட்டியா இருந்தா தாலி தொட்டு பாத்துருப்பா. தாலி கட்டாம ஒன்ன தொட்டது ரொம்ப தப்பா போச்சு. போடி உள்ள.
வேணும்னா வச்சுக்கோ, வேணும்னா விரட்டுவேன். சரிதான் போ மாமா. இதுக்கெல்லாம் பெரிய மச்சான் தான் லாக்கி, நான் அவர்கிட்டயே போறேன்.
ஐயோ அண்ணே, நீங்க கோச்சுக்கிறாதீங்க. என் குழந்தை எனக்கு கொடுத்த பாலு நீங்க சாப்பிடுங்க.
எங்க பிடி தீப்டி
அது உடம்புக்கு ஒத்துக்கிறாது. இத புடிங்க, வாயை திறங்க. அடே எப்பா, எவ்வளவு பெரிய வாயி! நெய்வேலி சுரங்கமே உள்ள இருக்கு. பத்த வச்சுட்டேன். புகை வருதா அண்ணே?
மாட்டுமா?
அண்ணே
கவலைப்படாத, பத்த வச்சுட்டு இல்ல. அதுக்கு தானே காத்து இருந்தா செல்லம்மா.
உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள
உள்ள வெளியே இருக்கட்டும். உள்ள போன இருளப்ப வெளியே வந்துட்டான்.
இல்லப்ப எங்க இவ்வளவு போறேன்?
ஆஸ்பத்திரிக்கு தான். டாக்டரை விடுவானா?
இல்லப்பா கொஞ்சம் பொறுமையா இல்லப்பா. அட நிறுத்தப்பா, இருளப்பா வந்துட்டேன். டாக்டரை பார்க்க போறேன். கைய வெட்ட போறான் 10 ரூபா.
காலை வெட்ட போறான் 10 ரூபா. தலை வெட்ட போறான் 10 ரூபா.
இருளப்ப ஜெயில இருந்து வந்துட்டானா?
நீ போகாத, அவன் குணம் சரியில்லை.
டாக்டரே, என்ன மன்னிச்சிரு. நீ மட்டும் என்ன புடிச்சு கொடுக்கலன்னா சாராயத்தால இந்த ஊரையே கொன்ன பாவியா இருப்பேன். தண்ணியில உளறன்னு மட்டும் நினைக்காத. சத்தியமா சொல்றேன் டாக்டர், இனிமே நீதான் எனக்கு தெய்வம். நான் வர்றேன்.
முதலாளி, இருளப்ப 8:30 பஸ்ஸுக்கே வந்துட்டானா?
ஏண்டா மத்தியானம் தான்டா அவனை விடுறதா சொன்னாங்க. ஜெயில் கம்பியை ஒருவேளை பிச்சுக்கிட்டு வந்துட்டான் அதுக்குள்ள.
முதலாளி இருளப்ப வர்றா பாருங்க.
முதலாளி, உங்க காலை கொஞ்சம் தூக்குங்க, தூக்குங்க முதலாளி.
உர்ரா.
பாழா போன பட்டையினால 10 குடும்பத்தை அழிச்சிட்டேன். இனிமே எனக்கு இந்த தொழிலே வேண்டாம் முதலாளி.
அவன் 5 நாள் ஜெயில இருந்தாலே கஞ்சா வைக்க கத்துட்டு வர்றான், 10 நாள் ஜெயில இருந்தா பட்டை வைக்க கத்துட்டு வர்றான், ஒரு மாசம் ஜெயில இருந்தா ஊரைய வைக்க கத்துட்டு வர்றான். இந்த பீத்த நாய் 1.5 மாசம் ஜெயில இருந்துட்டு உள்ள தொழிலே விட்டுட்டு வந்து நிக்கிறான்டா. ஏண்டா நீ எல்லாம் உருப்படியா? உருப்படியாடா நீ? ஏண்டா எதுக்கு தான் நான் 10,000 செலவு பண்ணி கேஸ உடைச்சு உன்னை ஜெயில இருந்து வெளியே கூட்டி வந்தனா? போய் உருப்புற வழி பாடுறா, அறிவு கட்ட நாய்.
பச்சைக்கால பழைய இருளப்பன் நினைச்ச என்கிட்ட பேசாத. இப்ப நான் மனுஷன்.
முதலாளி உங்களை மச்சக்காரன் பேர் சொல்லி கூப்பிடுறானே. ஐயோ மச்சக்கால.